ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collections. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என் சேனல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷனான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக காமிக்கும். And then give away gift இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் வின் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்களும் அந்த வின்னர் கூட நீங்களாக கூட இருக்கலாம். ஸோ அதுவும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் then வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் then N channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் செயின்கள். இது வந்து உங்களுக்கு அரணாக்கொடி மாடலில் உங்களுக்கு வந்துடும். இது வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் செயின் வந்துடும். அண்ட் then வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டாலர்ஸ் வேணுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டு வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த செயின் வந்து வேர் பண்ணுற மாதிரியே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் வந்துடும். அருணாக்கொடி மாடல் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அது இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஐம்பொன் செயினில் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வந்துடும். அண்ட் then இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திலகம் மாதிரி உங்களுக்கு வந்து சின்ன சின்ன கோல்டன் பீட்ஸ் மாதிரி வச்சு இந்த மாதிரி கோல்டன் பீட்ஸு திலகம் அந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸிங் பேட்டர்ன் மாதிரி வரும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் வந்துடும். ஸோ வேர் பண்ணவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ டெய்லி வேர் நீங்கள் போட்டுக்கலாம். அண்ட் then function வேர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது எப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெய்லி வேர் போடும்போது டெய்லி நம்ம குளிக்கும் போது மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும், ஹாட் வாட்டர் படாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பர்ஃப்யூமோ ஹாட் வாட்டரு பான்ஸ் பவுடரு அந்த மாதிரி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நாள் உங்களுக்கு வந்துடும் செயின், சரிங்களா? ஸோ ஃபங்க்ஷன் வேர்க்கு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கும்போது, ஃபங்க்ஷன் வேர் யூஸ் பண்ணும்போது சும்மா யூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், ஒரு சின்ன ஒரு வாட்டர் என்ன பண்ணணும், அந்த வாட்டரில் சும்மா டிப் பண்ணி அதை அப்படியே எடுத்து தொடச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நாள் லைஃப் வரும். அதாவது உங்களுக்கு பாலிஷ் வந்து லைஃப் வரும், சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கேட்குறீங்க, அதனால அந்த வீடியோலேயே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாமே, அது ரொம்ப பெட்டராக இருக்கும்ன்ற மாதிரி தான் நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹாட்டின் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் பேட்டர்ன் வந்து அதுக்கு கீழே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ப்ரிங் மாடலில் வந்து பாக்ஸிங் பேட்டர்னில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து 24 இன்ச்சஸில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் தான் செயின் எல்லாமே போட்டிருக்கேன். ஒன் பை ஒன்னாக வீடியோ பாருங்கள். அண்ட் then வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆர்டர் நம்பர் 8668024692 அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரோப்பின் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும். இது ரொம்ப மெலிஸ் இல்லை, ரொம்ப திக்னஸ் கிடையாது, மீடியம் சைஸு. சரிங்களா? ஸோ டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ பார்க்கவே அப்படியே கோல்டு லுக் அப்படியே இருக்குங்க. ஸோ டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாலிஷ் வந்து ரொம்ப நாள் வரும். அதே மாதிரி உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். சரிங்களா? ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸாக தாங்க கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு அருணாக்கொடி மாடலில் தாங்க வரும். இது வந்து உங்களுக்கு இந்த கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதாவது உங்களுக்கு இந்த அருணாக்கொடியிலேயே கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வந்துடும் செயின். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. தாலி கொடிக்கெலாம் நம்ம போடுவோம். இது மெயினாக தாலி கொடிக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ இது கொஞ்சம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் வீடியோவில் ரஃப்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் செயினில் வந்து உங்களுக்கு பாக்ஸ் பேட்டர்னில் வந்து செயின் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க செயினுங்க. இதுதான் சூப்பராக போகிற செயின்னாலே இதுதான். இந்த பாக்ஸ் கட்டிங் பேட்டர்ன் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 320 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஹாட் வாட்டர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். சம்மரில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து பாலிஷ் கொஞ்சம் நல்லா நாள் வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். டெய்லி வேறு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹாட் வாட்டரில் குடிக்கிறது கொஞ்சம் செயினை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 320 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். 24 இன்ச்சஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் 320 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐம்பொன் செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செயின் வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரிங் டைப்பில் சின்னதாக ஒரு ஸ்ப்ரிங் டைப்பில் ஒரு இன்ச்சில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸிங் பேட்டர்ன் வந்துடும். அப்புறம் இந்த எஸ் பேட்டர்ன் வரும். அப்புறம் இந்த மாதிரி அந்த மாதிரி வந்துடும். ஸோ இது கொஞ்சம் அது கொஞ்சன்ற மாதிரி மிக்சிங்காக வரும். நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக கோல்டு மாதிரியே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸாக தான் கொடுத்துட்ருக்கேன். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு என்னுடைய வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். தென் வந்து கிவ் அவே கிஃப்ட் இருக்குது, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் செயினில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இன்டூ இன்டூவாக வரும். இன்டூ இன்டூ இன்டூவாக வரும். மாடலு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ஃபங்க்ஷன் வேர்க்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் ஒரு டாலர் மேட்ச் பண்ணி போட்டுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இன்ச்சஸ் வந்து 24 இன்ச்சஸ், சரிங்களா? வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து லைட் வெயிட்டாக, ஸோ ரொம்ப ஐம்பொன் பியூர் கிடையாது, ஸோ லைட்டாக இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஃபேஷனாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளூவு, பேர்லு, பிங்க்கு, க்ரீனு அந்த மாதிரி எல்லாம் மிக்சிங்காக வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸ் வேறு அந்த மாதிரி இருக்கவங்க வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ 24 இன்ச்சஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹார்டின் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு green, red, pink, ink blue, light blue அந்த மாதிரி, இப்போ பிங்க் அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் லைட் வெயிட்டாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 360 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஹார்டின் பேட்டர்னில் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. 360 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் செயினில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி மாடல் வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்னில் உங்களுக்கு வந்துடும். அது மாதிரி சின்ன சின்ன பால்ஸ் வச்சு உங்களுக்கு 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சுக்கு பால்ஸ் வச்சு உங்களுக்கு செயின் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 320 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. shipping charges பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடுக்கு வந்து 60 ருபீஸ் வரும். அவுட் ஆஃப் தமிழ்நாடு 80 ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட் வந்து 100 இல்லைன்னா 150க்குள்ளே வரலாம், சரிங்களா? ஸோ ஷிப்பிங் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி தான் வரும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு கொரியர் அந்த பயமே வேண்டாங்க. கண்டிப்பாக நான் வந்து கேரண்டியாக சொல்வேன். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவேன். சரிங்களா? டிஸ்பேட்ச் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் நான் உங்களுக்கு அடுத்த நாளுடைய டிஸ்பேட்ச் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வரத்துக்கு முன்னாடி எனக்கும் ஒரு டென்ஷன். ஏன்னா நம்ம கரெக்டாக கொடுத்து டிஸ்பேட்ச் வந்து கரெக்டாக நம்ம முடிச்சிடணும். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இருந்துட்டால் கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி எதுவும் உங்களுக்கு பயமே வேண்டாங்க. கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 320 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து ஹார்டின் பேட்டர்னில் செயின் வந்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப கோல்டு மாதிரியே இருக்குது. டூ சைடில் வந்துடும் உங்களுக்கு பால்ஸ் வந்து வந்து சூப்பராக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் செயினில் வந்து உங்களுக்கு எஸ்என் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு செயின் வந்துடும். அண்ட் then வந்து உங்களுக்கு பீட்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு பிளாக் கலர் பீட்ஸ் வச்ச மாதிரி வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 320 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ பாப்பா வந்து நடுவில் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க. 320 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹெஸ் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு செயின் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டபுள் சைடு வந்துடும். சரிங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ 24 இன்ச்சஸ் வந்துடும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில், சரிங்களா? லைட்டாக இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வரும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் செயினில் வந்து உங்களுக்கு ஒரு பேட்டர்னில் வந்து செயின் வந்துடும். 24 இன்ச்சஸ் வந்துடும். சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரோப் பேட்டர்ன் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் பிக் சைஸாகவே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஜஸ்ட்டு 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ பிக் சைஸாக இருக்கிறதால உங்களுக்கு அந்த ரேட்டு வரும். ஸோ 24 இன்ச்சஸ் வந்துடும். சரிங்களா? ஜஸ்ட் 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். சரி, வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளாக் பீட்ஸ் வச்சு உங்களுக்கு ஐம்பொன்ல வந்து செகண்ட் குவாலிட்டிங்க, எல்லாமே செகண்ட் குவாலிட்டி. ஸோ யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ பிளாக் பீட்ஸ் வச்சு உங்களுக்கு கோல்டன் பேட்டர்னில் செயின் வந்துடும். அதுக்கப்புறம் பேக் பீட்ஸ் வந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸில் வந்துடும். சரிங்களா? 30 இன்ச்சஸில் வந்துடும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ இன்னுடைய கிவ் அவே கிஃப்ட் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோக்காக கிவ் அவே கிஃப்ட் வந்து இந்த செயின் வந்து நம்ம கொடுக்கலான்னு அப்படின்னு இருக்கோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டது அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் then வந்து ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கிவ் அவே கிஃப்ட்டு வந்து நீங்கள் கூட வின்னராக இருக்கலாம். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்ஸான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டு நீங்கள் கூட வின்னராக இருக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for watching. Thank you so much. Thank you for Pavithra Collections. Thank you.